Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு Black and White channel தலைமை ஆசிரியர் kubendiran அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியில் ஒருங்கிணைப்பு குழு ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவுடைய பெயரை இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு வழிகாட்டுதல் குழுன்னு அமைக்கப்படும் அப்படின்றத நம்ம annamalai க்கு மாற்று ஏற்பாடாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதில் tamilisai soundarrajan பேர் ஆறு பேரில் இடம்பெறாதது ஏன்? ஏதாவது ஒரு ஒரு பெண்ணாவது இடம்பெறுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதில் இவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்படி ஒரு விஷயம் மிஸ் ஆனதுக்கு என்ன காரணம் சார்?
பாஜகவில் ஒரு வழிகாட்டுக்குழு annamalai க்கு மாற்றாக ஏற்படுத்தப்படும், அதில் மூன்று பேர் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு தகவல் வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்க்ளூசிவாக செய்தியை வெளியிட்டோம். அதனுடைய ரெண்டு நாள் கழிச்சு அந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதில் வந்து H raja தலைமையில் ஒரு ஆறு பேர் கொண்ட குழு, அவர் உள்ளிட்ட ஆறு பேர். அதில் வந்து நம்ம சொன்னது வந்து தமிழிசையும் நயினார் நாகேந்திரன் இடம்பெறுவார்கள் என்று நமக்கு கிடைத்த தகவல். மூன்றாவது நபர் யாரும் நம்ம சொல்லலை. இதில் என்னென்னா ஆறு பேர்.
இல்லை, நம்ம கேசவ விநாயகம் பேரும் சொல்லியிருந்தோம்.
இப்போ அமைப்பு செயலாளர் அவர் கண்டிப்பாக இருப்பார்னு. ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, H raja வந்து தலைவர் ஒருங்கிணைப்பாளர், Chakravarthy, Kanaga Sabapathi, M Muruganandam, Rama Srinivasan, S R Sekar, இந்த ஆறு பேரையுமே annamalai யுடைய விருப்பம்ங்கிறாங்க. அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் இந்த கமிட்டி அமைக்கப்பட்டதுன்னு கமலாலயத்தில் சொல்கிறார்கள். அதனால் வந்து தமிழிசையை அவர் விரும்பவில்லை. காரணம் என்ன சண்டை நடக்குதுன்னா, இப்போ வந்து சமூக வலைதளங்களில் நம்முடைய தலைவர்களையும் நம்ம கட்சிக்காரர்களையும் நீங்கள் அவமரியாதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தமிழிசை தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். அப்படி வலியுறுத்தும் போது annamalai யுடைய வார் ரூம் குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து அவமரியாதை செய்கிறார்கள். அதுக்கு சமீபத்தில் அந்த கட்சியுடைய ஒரு இளைஞரணி பொறுப்பாளர் வட இந்தியா சொல்கிறாரு, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, நம்ம கட்சியுடைய தலைவர்களையே நீங்கள் வந்து வேற ரூபத்தில் விமர்சிக்காதீர்கள் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து மாநில பொதுச்செயலாளர் எஸ் ஜி சூர்யா ஒரு பெரிய விளக்கம் எழுதுகிறார். அந்த எஸ் ஜி சூர்யா விளக்கம் எழுதுவதை வைத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை வெளியான டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் ஒரு கட்டுரை வருகிறது. இதனுடைய பின்னணி பற்றின தமிழிசை அவர்கள் தான் இந்த செய்தியை வரவழைத்தார்கள் அப்படின்னு annamalai குரூப் நம்புது. தொடர்ச்சியாக annamalai யுடைய ஆட்களை தமிழிசை அவர்கள் ஏதோ பிளான் பண்ணி காலி பண்ணுறாங்க. ஒரு மோதல் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் இன்னைக்கு இப்போ ஒரு ஸ்கூப் சொல்கிறேன், நாளைக்கு கூட நடக்கலாம், இன்று இரவு கூட அதை வெடிக்கலாம். tamilisai soundarrajan அவருடைய கணவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஃபேமஸ் டாக்டர் சவுந்த அவரும் அவர் வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் ஒரு பாலிடெக்னிக் விலைக்கு வாங்கி அத்தி naturopathy and yoga medical college நடத்துகிறாங்க. அது வந்து யாருடையது என்று annamalai யுடைய வார் ரூம் டீம் போய் ஒரு பிரத்யேகமான படத்தை எல்லாம் சேகரித்து எடுத்து இது யாருடைய கல்வி நிறுவனம், இவர்களுக்கு எப்படி சொத்து சேர்ந்து வெளியிட போகிறாங்க. நாளைக்கு வரலாம், மேபி நம்ம செய்தி வெளியான பிறகு வரலாம், வெளியாவதற்கு முன்பு வரலாம். ஸோ தமிழிசை அவர்கள் சொன்ன செய்தியை பிளான் பண்ண செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெள்ளிக்கிழமை வந்ததும் வார் ரூம் வந்து கொதிக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் தமிழிசை எப்படி ஒருங்கிணைப்பாளர் குழுவில் இடம்பெறுவார்? பட் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த உச்சபட்ச மோதல், இந்த தமிழ்நாட்டு பாஜகவில் நடக்கிற உச்சபட்ச மோதல் அகில இந்திய தலைமைக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருந்தாலும் வேறு வழி இல்லை. annamalai நம்பித்தான் இருக்குது. அவர் சொன்னார்ல, நம்ம ஏற்கனவே சொன்னல, என்னை விட்டால் தமிழ்நாடுக்கு வேறு தலைவருக்கு நாதி இல்லைன்னு. இதையெல்லாம் விட டெல்லி அரசியல் இன்னும் பரபரப்பாக இருக்குது. டெல்லியில் இன்னும் பாஜகவில் நிர்வாகிகள் நியமிக்கப்படுவது குறித்து பல்வேறு விவாதங்கள் கிளம்பி இருக்கிறது.
டெல்லியில் வந்து பரபரப்பான விவாதங்கள்லாம் கிளம்பியிருக்குன்றீங்க. இந்த தமிழ்நாட்டு பாஜகவுடைய அரசியலா இல்லை வேறு டெல்லியோட விஷயங்கள் எதுவும் இருக்கா?
தேசிய அரசியலில் பாஜகவுக்கு இப்போ நெருக்கடி முற்றி வருகிறது. என்னன்னா, நட்டா வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க, ஏற்கனவே பேசியிருந்தோம்.
ஆமாம்,
அவருக்கு வந்து கட்சி பஞ்சாயத்தையும் தேசிய அளவில் சுகாதாரத்துறையை கையாள்வது என்பது ரொம்ப கடினமான விஷயம். அவங்களுடைய இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல்கிட்ட தான் ஃபைல் போகுது, அவங்க தான் எல்லாம் வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இத்தனை ஃபைல்களுக்கும் கையெழுத்திடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஸோ இந்த நேரத்தில் ஒரு கட்சியினுடைய புதிய தலைவராக யாராவது வருவார்களா என்று பாஜக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறது. யோகி ஆதித்யநாத்தை கேட்டாங்க, வரமாட்டேங்கிட்டார். smirti irani கேட்குறாங்க, எனக்கு மத்திய அமைச்சராகத்தான் விருப்பம்ங்கிறாங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள் அவர் ராஜ்யசபா எம்பி ஆகி மத்திய அமைச்சராக போகிறார். அது வேற விஷயம். வேறு வழி இல்லாமல் திரும்பவும் போய் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வர வரப்போது இந்த நேரத்தில் நம்ம வந்து ரெண்டு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரில் ஒரு பெரிய வெற்றியை பெற வேண்டும், லேண்ட்ஸ்லைடு விக்டரி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ரெண்டு எம்பி ஜெயிச்சிட்டாங்க. ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்ட தேர்தல் நடக்க போகிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பாஜக பெற வேண்டும் என்பதற்காக அகில இந்திய செயலாளர் ராம் மாதவ், அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப டஃபஸ்ட் மேன். எனக்கு தெரிஞ்ச ஆர்எஸ்எஸ்ல அவர் மேலே வந்து எல்லாரும் நம்பிக்கை வைத்திருக்க காரணம், ஆந்திராவில் பிறந்து கர்நாடகாவில் படித்து அகில இந்திய அளவில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எல்லா நகரங்களுக்கும் சென்று கட்சியை பலப்படுத்தியவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து கொண்டே. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலு Bjp யிலே நேஷனல் செக்ரட்டரியாக போடுறாங்க, இன்னும் தொடர்கிறார். இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் பெரும் தோல்விக்கு பிறகு நம்ம வந்து கட்சிக்கு வந்து அவமரியாதை ஏற்பட்டு விட்டது. இந்த த்ரீ செவன்ட்டின்ற விஷயத்தால் அந்த ஊரில் ரெண்டு எம்பி ஜெயிச்சிருக்கிறோம். இந்த உத்தரப்பிரதேச தோல்வியை விட ஜம்மு காஷ்மீரில் ஒரு பெரிய வெற்றி பெற வேண்டும். தொண்ணூறு இடங்கள் சட்டமன்ற இடம், அதில் ஒரு பாதிக்கு மேலே அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ராம் மாதவ் போய் கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த பண்டிட் ஓட்டுக்களை அப்படியே அள்ளுவதற்காக சில ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த இடத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு இடங்களில் இருபத்தைந்துலேருந்து முப்பது இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ராம் மாதவ் செய்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அடுத்து அவர் தான் உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு பொறுப்பாளர் வரப்போகிறார் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அவரை தலைவராக்கலான்னு சொல்கிறாங்க. அவர் வேண்டாம், நான் கட்சி பணிகளை கவனிக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவில் இருக்கிற தேவேந்திர பட்னாவிஸ் அவர் வந்து துணை முதல்வராக இருக்கிறார். அவர் அடுத்து வரப்போகிற தேர்தல் ஜம்மு காஷ்மீர்லேயே நம்ம ஒரு முப்பது முப்பத்தைந்து இடங்கள் வெற்றி பெற்று விட்டால் நமக்கு எதிராக இருக்கிற மாநிலம், நீங்கள் எல்லாம் த்ரீ செவன்ட்டி ஜம்மு காஷ்மீரை சிதைத்து விட்டீர்கள், அழித்து விட்டீர்கள்னு சொல்கிறல்ல, அந்த ஊர்லேயே பாஜக இவ்வளோ ஜெயிச்சிருக்கு. ஸோ நாங்கள் அடுத்து மகாராஷ்டிராவில் எப்படி பிடிக்க போகிறோம்? ஏன்னா மகாராஷ்டிராவில் எம்பி எலெக்ஷனில் பெரிய அடி, அவங்க எதிர்பார்த்தது வந்து ஊபியும் மகாராஷ்டிரம் தான். அதனால் என்னென்னா தேவேந்திர பட்னாவிஸை தலைவராக்குவதற்காக முயற்சி எடுக்கிறார்கள். டெல்லியில் அவருக்கு தனி பங்களா கொடுத்து விட்டாங்க. இதுவரை ஒரு மகாராஷ்டிரா துணை முதல்வராக இருப்பவர் அங்கே ஏன் பங்களாவில் தங்கி இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரில. தனி பங்களா ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பாஜக தலைவர், அகில இந்திய பாஜகவின் தலைவராக தேவேந்திர பட்னாவிஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். செப்டம்பர் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிப்பு வெளியாகலாம்.
இப்போ இந்த தேவேந்திர பட்னாவிஸை முடிவு பண்ணது வந்து ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கா, இல்லை பாஜகவே?
பாஜக தலைமை முடிவு பண்ணியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் வந்து சரியாக நடக்கலை. அதாவது ஒரு முதல் முறையாக இது வரைக்கும் பாஜக பெண் தலைவர் யாரும் இல்லை. smirti irani கேட்டால் அந்த அம்மா டோட்டலாக முடியாதுன்ட்டாங்க. நான் மத்திய அமைச்சராக தான் ஆவேன், ஆனால் மத்திய அமைச்சர் ஆவேன், தலைவராக மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால் வாய்ப்பில்லை. இந்த முறை வந்து பட்னாவிஸுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ விஜய் மாநாடு தேதி முதல்ல செப்டம்பர் இருபத்தி ரெண்டுன்னாங்க. vikravandi யில் போய் மனு கொடுத்ததுக்கப்புறம் செப்டம்பர் இருபத்தி மூணு அப்படின்ட்டாங்க. இந்த தேதி மாற்றம்ன்றது என்னன்றது தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வார பத்திரிகையில் குறிப்பிடும்போது விஜயோடைய ராசி நம்பர் வந்து நாலு, அதனால தான் அந்த கார் அன்னைக்கு கொடி அறிமுகத்துக்கு வரும்போது கூட்டு எண் நாலில் வந்தார், இருபத்தி ரெண்டுன்னு செலக்ட் பண்ணது அதனால தான் அப்படின்லாம் வச்சாங்க. ஆனால் அது இருபத்தி மூணுன்னு இருக்குது. இதில் வேறு ஏதாவது மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கான தயாரான பணிகள் என்ன இருக்குது, எத்தனை பேரை அழைக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தில் ஆளாளுக்கு ஒரு நம்பர் சொல்கிறாங்க. அத்தனை லட்சம் பேரெல்லாம் கூப்பிட முடியுமா? அது எந்த அளவுக்கு சாத்தியமான விஷயம் இருக்குது?
அதாவது ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக அந்த ரசிகர் மன்ற பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வருவாங்க அப்படிம்பாங்க.
அது ரசிகர்கள் சொல்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமாம், விஜய்க்கு இப்போ வந்து அவங்களும் சொல்கிறது அஞ்சு லட்சம் ஆறு லட்சங்கிறாங்க.
ஆமாம்,
அதாவது நீங்கள் முதல்ல திருச்சியில் மாநாடுக்காக போய் இடத்த பார்த்தாங்க, ரயில்வே இடத்த பார்த்து கேட்டுட்டாங்க பர்மிஷன். அவங்க கேட்ட தொகை ஆறரை கோடி. அந்த ரயில்வே இடம் பதினஞ்சு ஏக்கர், அதில் அஞ்சு ஏக்கருக்கான இடம் ஆறரை கோடி. நமக்கே ஷாக் தான், எதுக்கு ஆறரை கோடி? ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்டேஜ் ஒர்க் பண்ண போகிறாங்க, மூணு நாள் வாடகை எதுக்குன்னு பார்த்தா இவங்க வந்து கேட்டது இருபது நாள் கேட்டாங்க. இருபது நாள் எங்களுக்கு வேணும், நாங்கள் ஒரு பெரிய ஸ்டேஜ் செட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் விஜய் வந்து மக்களிடையே வந்து சென்று வருவதற்கான ஒரு ரேம்ப், ஒரு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலேருந்து ஒரு பெரிய நீட்டாக ஒரு படி இது மாதிரி இருக்கும் படிக்கட்டு, அப்புறம் ஒரு ரேம்ப், அதில் வந்து படிக்கட்டில் இறங்கி அப்படியே கையாட்டிட்டு திரும்ப ஸ்டேஜுக்கு வரணும். இதுக்கெல்லாம் இருபது நாள் இந்த செட்டப் தேவைப்படும்.
கிட்ட கிட்டத்தட்ட isha வில் சிவராத்திரிக்கு நடந்து போகிற மாதிரியான பாணியில் கேட்டுருக்காங்க.
ஆ சிவராத்திரியில் டான்ஸ் ஆடுவார்ல ஜக்கி வாசுதேவ், அதே மாதிரி இன்னும் ஏன் நீங்கள் ஏன் சாமி ஆன்மீகத்துக்கு போயிட்டீங்க?
ஆமாம், ஆ
சிரஞ்சீவியும் அப்படி தான் வந்து ரேம்ப் வச்சு தான் வந்தார் கட்சி ஆரம்பிக்கும் போது. இது வந்து நியூ ஓல்டு ஸ்டைல் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு வந்து ஆறரை கோடின்னு சொன்ன உடனே தெரிச்சு ஓடி வந்துட்டாங்க. திருச்சியிலேருந்து you turn அடித்த காரணம்
சார் ஆறரை கோடி விஜயால கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாதுன்னா அதை முடிவு பண்ணது யார்? அவர் தானே பண்ணியிருப்பார். ஆறரை கோடி எதுக்கு இருபது நாளைக்கு நீங்கள் போட்டு ஸ்டேஜ் போட்டு வேண்டான்ட்டு vikravandi யில் எடுத்தாங்க. இப்போ vikravandi யில் ஆறரை லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர், ஐந்து லட்சம் பேர். நீங்கள் நினைத்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வர முடியாது. லாரி மாட்டு வண்டியெலாம் கூப்பிட்டு வர முடியாது. இந்த மாதிரிலாம் கிடையாது. சட்டம் வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் எல்லாமே சிக்கலாயிரும். ஸோ பஸ்ஸில் கூட்டணுன்னா டெம்போ, கார், வேன் இதுதான் முடியும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஆயிரம் வச்சா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர். நீங்கள் அவ்வளோ பேர் கூட முடியாது. ஆறு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் கூடுவார் என்றால் இதெல்லாம் மொபிலைஸ் பண்ணவே முடியாது. ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பது பேர் வச்சா கூட பதினஞ்சாயிரம் பஸ்ஸு ஒன்று ப்ரைவேட் பஸ், பதினஞ்சாயிரம் ப்ரைவேட் பஸ் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கானே தெரில. உங்களுக்கு எல்லா ப்ரைவேட் பஸ்ஸும் கொடுத்துட்டு அவன் எங்கே ரூட்டு ஓட்டுவான்? பர் கவர்மெண்ட் விடுவானா? விட மாட்டான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்ன்றது பொய். ரெண்டாவது, அவர் நம்ப வைக்கிறார்கள் விஜயை. அது ரொம்ப வருத்தம் என்னென்னா, அந்த vikravandi யில் கடலூர் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு லட்சம் பேர் திரளுவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு பேட்டியில். சரி, மாநாடு தேதி இன்னும் குழப்பமாக இருக்குது. இதை விட மொபிலைஸ் பண்ணுறதை விட இவ்வளோ லட்சம் பேர் மொபிலைஸ் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பப்ளிக் மீட்டிங், திமுக அதிமுக வளர்ந்த கட்சி, புடவை, வேட்டி, சாப்பாடு, பிரியாணி, சரக்கு இவ்வளோ கொடுத்து அஞ்சாயிரம் பேருக்கு மேலே திரட்ட முடியறதில்ல. ஒரு பப்ளிக் மீட்டிங்க்கு சிஎம் வந்தாலும் சரி, எடப்பாடி வந்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் என்பது பெரிய விஷயம். மாநாட்டுக்கு ஒரு லட்சம்னு சொல்வதெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தாண்டினாலே பெரிய விஷயம். வளர்ந்த கட்சி இவங்கெல்லாம் தாம்பரத்தில் ஒரு புறநகரில் ஒரு பப்ளிக் மீட்டிங் கூட போடுவாங்களான்னு தெரில. மாநாட்டுக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் புஷ் ஆனந்த் ஆக போகிறார். இப்படி நம்ப வைக்கிறார்ல தலைவரை. போய் ஒரு எஸ்பி கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்க முடியலங்க.
நீங்கள் என்ன சார் புஸ்ஸி ஆனந்த புஷ் ஆனந்த்ன்றீங்க? அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டார் அவர்? அவர் தான் அதாவது கட்சியில் என்ன சொல்ல போனால் விஜய் கட்சியில் இருக்கிறதே ரெண்டு பிரதானமான ஆளுங்க தான் தெரிஞ்சாங்க. ஒன்று விஜய், அடுத்தது புஸ்ஸி ஆனந்த்.
அதான் சொல்கிறேன், அந்த புஸ்ஸி ஆனந்த் புஷ் ஆனந்த் எப்படி ஆனார்னு சொல்கிறேன். விழுப்புரம் மாவட்ட எஸ்பி கிட்ட போய் நீங்கள் லெட்டர் கொடுக்குறீங்க மாநாட்டுக்காக. சரி, ஒரு எஸ்பி கிட்ட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போகிறார் என்றால் அதுக்கு முன்னேற்பாடாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஒரு விஜயோட கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நம்ம பார்க்க வர்றாருன்னா அந்த எஸ்பியும் தயாராக இருப்பார், தப்பு கிடையாது. ஆனால் அவர் புதுசாக நியமிக்கப்பட்ட எஸ்பி தீபக் சிவாஜி, அவர் என்ன பண்ணுறாரு, இவர் போய் நேராக ரகசியமாக போகிறார். இந்த தேதி யாருக்கும் தெரியக்கூடாது, அவர் தலைவர் அறிவிக்கணும்னு ஆசைப்பட்டு போகிறார். இவர் அங்கே போய் ஆனந்த் என்ன பண்ணுறாரு, கான்ஸ்டபிள் கிட்ட போய் கேட்குறாரு, நான் அந்த மாதிரி கட்சியோட பொதுச் செயலாளர் மாநாடு நடத்தணும், பாதுகாப்புக்கும் இடத்து பர்மிஷனுக்கும் கேட்டிருக்கேன். அவர் போய் எஸ்பி கிட்ட போய் சொல்கிறாரு, இடம் பாதுகாப்புன்னா அது ரெகுலர் கிரீவன்ஸ் பார்த்துட்ருக்காங்க, டெய்லி கிரீவன்ஸ் பார்ப்பாங்க. அதாவது குறை தீர்க்கிற ஒரு மனு வாங்குகிற இடம் வந்து தினம்தோறும் நடக்கும். எஸ்பி ஒரு நாள் இருப்பார், மற்ற நாளில் யாராவது ஏடிஎஸ்பி டிஎஸ்பி உட்காருவாங்க. அங்கே போய் கொண்டு ஒரு ஏடிஎஸ்பி கிட்டே போய் கொடுக்குறாரு, அதை ஃபோட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்பி கிட்ட போய் நீங்கள் ரைட் லாயலாக கொடுத்து ஒரு காஃபி டீ சாப்பிட்டு, சார் கட்சியோட பொதுச் செயலாளர் வந்திருக்கிறேன், அப்படி ஒரு அறிமுகத்தை ஒரு பாண்டேஜ் கூட ஏற்படுத்த முடியல. லோக்கல் ரிப்போர்ட்டருக்கு முன்கூட்டியே விஷயம் தெரிஞ்சு வராங்க. இவர் சொல்கிறாரு, ஐயோ உங்களுக்குலாம் எப்படி தெரிஞ்சுது சார், நீங்கள் வரீங்கன்னு எங்களுக்கு காலையில் சொல்லிட்டாங்க சார். அப்படியா, யாருக்கும் தெரியக்கூடாது, தலைவர் தான் அறிவிக்கணுங்கிறார். அது திரும்ப திரும்ப தலைவர் அறிவிக்கணுன்ற விஷயம்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளியே தெரிஞ்சு உங்களுக்கு பத்து பத்திரிகையாளர் வெளியே நிற்கிறாங்க. நிருபர்கள் கேட்கிறார்கள் வெளியே தெரிந்து விட்டது என்ற அர்த்தம். இதை கூட தெரியாமல் எஸ்பி கூட பார்க்க முடியாது இருக்கிற ஒருத்தர் தான் அந்த மாநாட்டை முன்னின்று நடத்த போகிறார். விஜய் வந்து இன்னைக்கு பாருங்கள், விஜய் வந்து பார்க்க போகிறாரா? மாநாட்டு இடத்த பார்க்க போகிறாரா?
இல்லை,
என்ன மாதிரி ஏற்பாடுகள் அவர் பார்க்க போகிறாரா?
கிடையாது.
நீங்கள் ஒரு இளைஞரணி மாநாடு சேலத்தில் ஞாபகம் சமீபத்தில் நடந்தது திமுகவில், எத்தனை அமைச்சர்கள் மழை வெள்ளம் ரெண்டு முறை தள்ளி வச்சாங்க.
ஆமாம்
பத்து அமைச்சர்கள் போய் பார்ப்பாங்க, என்னென்ன மாநா எப்படிலாம் செய்யணும், சாப்பாடு போடணும், நீங்கள் அறுசுவை உணவு போட போகிறீங்க, மதியம் விருந்து எத்தனை லட்சம் பேருக்கு தயார் பண்ண போகிறீங்க, சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்,
இன்றைக்கி சிறப்பு விமானத்தில் ஷீரடிக்கு போகிறார் யார்? நடிகர் விஜய்.
நடிகர் விஜய்
நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்க, தப்பு கிடையாது. நீங்கள் மக்களோடு மக்களாக கலக்கிற அரசியலில் ஈடுபட போகிறீர்கள். இனிமேல் சினிமா கிடையாது, அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் விமானம் சென்னையிலேருந்து அங்கே போகிறாங்க. எங்கே?
சீரடி,
ஷீரடிக்கு இருக்குது. நீங்கள் மும்பை போயிட்டு போகலாம், பூனே போயிட்டு போகலாம், ஷீரடிக்கு தனி. நீங்கள் மக்களோடு பயணிப்பதற்கே நீங்கள் தனி விமானம் தேவைப்படுது. அது மக்களோடு பயணிப்பதற்கு விரும்பவில்லை.
அது விமானத்தில் பயணிக்கிறதுக்கு
ஆமாம், நீங்கள் இன்னும் வந்து ஐசோலேட்டாக இருக்கீங்க. அப்படி இருக்க முடியாது. அண்ணா அப்படிப்பட்டு கட்சி வளர்க்கலை, kalaignar அப்படி தனியாக அப்படிலாம் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, jayalalitha இல்லை, எல்லாருமே மக்களோட மக்களாக ஊர் ஊராக நடைப்பயணம், கொடியேற்றுறது, திறந்த வேனில் போனது, எப்படிலாம் வண்டியில் போனாங்க, பஸ்ஸில் போயெல்லாம் கட்சி வளர்த்துருக்காங்க. நீங்கள் அப்படிலாம் நான் போக சொல்லலை. நீங்கள் வசதியான ஒரு நடிகர், நீங்கள் இந்த ஒரு விமானத்தில் கூட சிறப்பு விமானத்தில் போய் கடவுளை கும்பிட்டுட்டு வரணுன்ற அளவுக்கு தான் இருந்தால் மக்கள்கிட்ட பழகுவதற்கு எப்போது தயாராவீர்கள்?
இல்லை. இப்போ நீ
என்னுடைய கேள்வி இது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விஜய் வந்து எத்தனை இடத்துல எத்தனை நாள் மாநாட்டுக்கு வந்து பார்ப்பார்?
இல்லை இப்போ இதை தெரியாமல் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டில் இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் ஒரு எஸ்பியை சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்குறது அந்த நிலையிலே தெரியலன்னு சொன்னால் இப்போ மீதி மாநாடோடைய விஷயம் எப்படி நடக்கும்? அது
நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதுக்கு வந்து நல்ல உதாரணமாக திருநெல்வேலியில் கொடியேற்ற நிகழ்வு தான். இவங்க கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு கொடியேற்ற நிகழ்வுக்கு போலீஸில் போய் மனு தராங்க.
அப்போது இப்போ லெட்டர் பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு, சரி கொடி ஏற்றுறீங்க, இதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்றேன், எங்கே எந்த கார்ப்பரேஷன் பர்மிஷன் லெட்டர் எங்கேன்னு கேட்குறாரு. சார் நாங்கள் கொடி ஏற்றுறதுக்கு இடத்த செலக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா போதும்னாங்க. ஏன் நான் பர்மிஷன் கொடுக்குறது வேறங்க, நீங்கள் அந்த இடத்துல கொடி ஏற்றுவதற்கு கார்ப்பரேஷன் பர்மிஷன் வாங்கணும், அது எங்களுக்கு தெரியாது சார், முதல்ல இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் ஒரு முறை எம்எல்ஏ இருந்தவர். எம்எல்ஏ இருந்தவருக்கு எப்படி கொடி ஏற்றணும், எங்கே பர்மிஷன் வாங்கணும்னு கூட தெரியாமல் தன் கட்சிக்காரர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ விஜய்க்கு எப்படி தெரியும்? பார்த்தோம்ல கொடியில் இருக்கிற யானை நட்சத்திரத்துக்கு சிக்கல் இருக்குது. ஸோ
இல்லை, இப்போ இந்த அவருக்கு ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல சார், அவங்களுக்கு கூட இதுதான்
தெரியலையே யார் ஒர்க் பண்ணுறாங்க எப்படி. அதான் சொன்னாங்க, ஒரு கொடி ஏற்றுவதற்கு கார்ப்பரேஷன் அனுமதி வேணுமானா தெரிலங்கிறாங்க. ஒரு எஸ்பி கிட்ட ப்ரீவியஸ்லி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் கௌரவமாக கொடுத்து, ஆனால் ஏடிஎஸ்பி கிட்ட போய், நான் ஏடிஎஸ்பி தவறாக சொல்லலை, அவர்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு வரீங்க.
இல்லை, நீங்கள் சந்திக்கணும் போன நபரை சந்திக்கிறதுக்கு முடியலன்றது தான் இங்கே விஷயம்.
இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் அவரோட தான் பயணிக்க போகிறீங்க. மாநாடு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அங்கே ரெண்டு டிஐஜி போட போகிறாங்க, ஐஜி கூட வரலாம், எஸ்பி அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ நீங்கள் மாநாடு நடத்துவது என்பது எஸ்பியோடு இணைந்து பயணிப்பதற்கு நீங்கள் ஒரு அறிமுகத்தை கூட நீங்கள் செஞ்சுக்க விரும்பலை. அப்போது ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் வராங்கன்னா எத்தனை போலீஸ் இருக்கணும், எஸ்பி உங்க கூட எவ்வளோ லைசன் நீங்கள் ஒர்க்கில் இருக்கணும், இது இங்கே போடுங்க, இத்தனை ஃபயர் இன்ஜின் வண்டி இருக்கணும், இத்தனை இடத்துல ஆம்புலன்ஸ் நிற்கணும், சாப்பாடு போடுற கவுண்டர் இப்படி, இதெல்லாம் எஸ்பி பார்த்து கலெக்டர் பார்த்து பர்மிஷன் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த எஸ்பியோடு பயணிப்பதற்கு நம்ம தயாராகணுன்றது முன்னேற்பாடாக பேச்சுவார்த்தை நடத்தி நான் வரப்போகிறேன்னு கூட சொல்ல முடியலன்னா இந்த கட்சி எப்படி இருக்குது என்பதற்கு இதுதான் உதாரணம்.
மற்றும் நேர்காணல் சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி.